தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிறரை வாழ வைப்பேன் பனைமரம். நான் பிறரை வாழ வைப்பேன் பனைமரம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஓலைச்சுவடியாக நான் இருந்தேன், ஒளிந்து கிடக்கும் பொருட்களை கண்டு கொடுத்தேன். ஓலைச்சுவடியாக நான் இருந்தேன், ஒளிந்து கிடக்கும் பொருட்களை கண்டு கொடுத்தேன். தானமாக வழங்குகிறேன் தமிழ்நாட்டில் உனக்கு, தரமில்லாமல் எங்களை வெட்டி கொள்கிறாய் என்ன செய்வது? தானமாக வழங்குகிறேன் தமிழ்நாட்டில் உனக்கு, தரமில்லாமல் எங்களை வெட்டி கொள்கிறாய் என்ன செய்வது? நான் இருந்த காரணத்தினால் நன்றாக எழுதி படிக்க தெரிந்தாய், எனக்காக என்ன செய்தாய் இவ்வுலகில்? நான் இருந்த காரணத்தினால் நன்றாக எழுதி படிக்க தெரிந்தாய், எனக்காக என்ன செய்தாய் இவ்வுலகில்? நான் பனைமரம் எப்போது இவ்வுலகிற்கு வந்தேன் என்று உனக்கு தெரியுமா? நான் பனைமரம் எப்போது இவ்வுலகிற்கு வந்தேன் என்று உனக்கு தெரியுமா? உன் அம்மா தாய்ப்பால் இல்லை என்று என்னிடம் வந்தாள், பனங்கற்கண்டாக நான் இருந்து உன் பசியை போக்கினேன். உன் அம்மா தாய்ப்பால் இல்லை என்று என்னிடம் வந்தாள், பனங்கற்கண்டாக நான் இருந்து உன் பசியை போக்கினேன். வெளிநாடு சென்று விட்டாய் என் தமிழ் மகனே, வெற்றியுடன் என்னை பார்க்க நீ வா. வெளிநாடு சென்று விட்டாய் என் தமிழ் மகனே, வெற்றியுடன் என்னை பார்க்க நீ வா. சங்ககால இலக்கியங்களை கண்டவள் நான், சரித்திரம் படைத்த தெய்வ மகள் நான். சங்ககால இலக்கியங்களை கண்டவள் நான், சரித்திரம் படைத்த தெய்வ மகள் நான். திருவள்ளுவர் கையில் நான் இருந்தேன், உலகம் முழுவதும் வலம் வந்தேன், தமிழ்நாட்டின் பெருமையை வளர்த்தேன். திருவள்ளுவர் கையில் நான் இருந்தேன், உலகம் முழுவதும் வலம் வந்தேன், தமிழ்நாட்டின் பெருமையை வளர்த்தேன். மாரியப்பன் கையில் நான் வந்தேன், மறுவாழ்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன். இந்த மாரியப்பன் கையில் நான் வந்தேன், மறுவாழ்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன் நம் தமிழ்நாட்டில். என்னை போன்று மற்றவர்களுக்கு நல்ல மனதுடன் உதவு. என்னை போன்று மற்றவர்களுக்கு நல்ல மனதுடன் நீ உதவு. நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்காக நம்முடைய தமிழ் தேசிய மரமான பனைமரம் இந்த ஓலைச்சுவடி மூலமாக மக்களுக்கு இந்த பதிவை பதிவு செய்துள்ளது. ஆகவே அனைவரும் பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம். தாய்ப்பாலுக்கு அடுத்து நிகரானது பனைமரத்தின் உள்ள பொருட்கள் என்பதை அந்த பனைமரமே நம்மிடம் கூறியது. நன்றி, வணக்கம்.